அறிவும் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்னைக்கு சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நாளாக சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாமலோ இல்லை வந்து சர்க்கரை நோயினால ரொம்ப நாள் பாதிக்கப்படும் பொழுது அவங்களுடைய நரம்புகள் பாதிக்கப்பட்டு உண்டாகக்கூடிய டயபெட்டிக் நியூரோபதி, அதாவது அவங்களுடைய கை கால்களில் வந்து எரிச்சல் உண்டாகிறது, மரத்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு நிலை. இது எதனால் உண்டாகுது, இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, என்னென்ன உணவு வகைகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லக்கூடியது நமக்கு கை கால்களில் எரிச்சல் உண்டாக்கும். ஸோ இந்த நிலை எதனால் உருவாகுது அப்படின்னா, தொடர்ந்து சர்க்கரையோட அளவு வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து நரம்புகளுக்கு இடையில உண்டாகக்கூடிய சிக்னல்ஸை வந்து பிளாக் பண்ணும். ஒரு நரம்பும் இன்னொரு நரம்பும் வந்து கெமிக்கல் மீடியேட்டர்ஸ் மூலமாக, அதாவது நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூலமாக தான் வந்து அதனுடைய அந்த சமிக்கைகள் எல்லாமே கடத்தப்படும். ஆனால் நமக்கு சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருக்கிற பொழுது இந்த மாதிரியான நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவில் வந்து பாதிப்பு உண்டாகுது அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சிகள் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் நரம்புகளுக்கும் முழுமையான ஒரு சத்துக்களும் கிடைக்காம, அதே சமயத்தில் இந்த ப்ராப்பரான அந்த சிக்னலிங் இல்லாததுனால அதனுடைய செயல்திறன் வந்து கம்மியாகுது. அடுத்ததாக நம்மளுடைய நரம்புகளுக்கும் வந்து ரத்த ஓட்டம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ரத்த ஓட்டம் வந்து தடைப்படக்கூடிய சமயங்களில் இந்த நரம்புகளுடைய அந்த ஆக்சிஜன் ப்ராப்பராக அதுக்கு சப்ளை ஆகாமல், நியூட்ரிஷன் கிடைக்காம அதனுடைய செயல்திறன் வந்து கம்மியாகுது. அதனால தான் நமக்கு கால்கள் பகுதியில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருது. ஏன்னா அந்த ரத்த ஓட்டம் வந்து கீழ்ப்பகுதியில் தான் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பாதிப்புகள் வந்து தொடர்ந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு உடம்புல வந்து ஒரு வீக்கம் இருக்கும், அதாவது இன்ஃப்ளமேஷன் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி செல்களில் உண்டாகக்கூடிய வீக்கம் நரம்புகளுக்கு அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது அதனாலையும் நரம்புகள் பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி நரம்புகள் வந்து பாதிக்கப்படும் பொழுது நம்ம ரொம்ப காமனாக பார்க்கக்கூடியது ரெண்டு வகையான நரம்பு பாதிப்புகள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெரிஃபரல் நியூரோபதின்னு நம்ம சொல்லுவோம். பெரிஃபரல் அப்படின்னா நம்மளுடைய கால்கள்ல இருந்து ஆரம்பித்து முதல்ல உள்ளங்கால்களில் வந்து ஒரு எரிச்சல் உண்டாகும். அதே மாதிரி மரத்து போகக்கூடிய தன்மை, சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு, கால்களை எங்கே வைக்கிறோம், நம்ம ஏதாவது வந்து ஒரு கல் மேலே வைக்கிறோமா இல்லை ஒரு சூடான பொருள் மேலே வைக்கிறோமா அப்படிங்கிற ஒரு உணர்வே வந்து நமக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி முதல்ல கால்களில் வந்து ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக முழங்கால் வரைக்கும் வந்து வரும். அதுக்கப்புறமா நடுத்தொடை வரைக்கும் வந்த பிறகு நமக்கு கைகளில் வந்து அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்போட வெளிப்பகுதியில் உண்டாகக்கூடிய நரம்பு அழுத்தத்துக்கு வந்து பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல வந்து தானியங்கி நரம்பு மண்டலம், அதாவது நம்முடைய செரிமானம், இதய துடிப்பு, இந்த மாதிரி உடம்புக்குள்ள தானாகவே நடக்கக்கூடிய அந்த செயல்முறைகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. ஸோ அந்த சிஸ்டம், அதாவது அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டத்தில் வந்து பாதிக்கப்படும் பொழுது செரிமான கோளாறுகள் உண்டாகலாம். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். 3 மணி நேரத்தில் வந்து செரிக்க வேண்டிய உணவு 6 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாகும். இதை வந்து கேஸ்ட்ரோபாரசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய இதய துடிப்புலையும் வந்து மாற்றங்கள் வந்து உண்டாகலாம். அதிகப்படியான இதய துடிப்போ இல்லை வந்து குறைவான இதய துடிப்பு, இந்த மாதிரி அதில் வந்து மாற்றங்கள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உடம்போட உள்ளுறுப்புகளையும் வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நரம்புகள் மட்டும் வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் அந்த நரம்பு எந்த இடத்துல பாதிப்பை உண்டாக்கியிருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சயாட்டிகா பெயின் இருக்குது அப்படின்னா அதனுடைய தீவிரம் வந்து அதிகமாகலாம். அதே மாதிரி தான் வந்து ப்ராக்சிமல் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்முடைய இடுப்பு பகுதி, தொடை பகுதி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய நரம்புகளில் மட்டுமே வந்து பாதிப்பு உண்டாக்கி ஒரு மரத்து போகக்கூடிய தன்மை, சின்ன சின்ன எறும்பு ஊறுற மாதிரியான ஒரு உணர்வு உண்டாகிறது, இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸை வந்து உருவாக்கலாம். ஸோ இந்த ஒரு கண்டிஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதற்கு முதல்ல உங்களுடைய சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி உங்கள் உடம்புக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் மருந்து வகைகளையும் மூலிகைகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த பிரிக்ஜி கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல காய்ந்த பேரீச்சை. ஸோ இது வந்து நார்மலாக கிடைக்கக்கூடிய அந்த பேரீச்சை கிடையாது. இது நல்லா வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய அந்த பேரீச்சை. அது கூட வந்து திராட்சை, அதாவது கருப்பு திராட்சை விதைகளோடு இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு. கூடவே வந்து நம்ம வால்நட் வந்து சேர்த்துக்கலாம், நெருஞ்சில், அது கூட நிலப்பனை கிழங்கு. இந்த நிலப்பனை கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த அதாவது நெருஞ்சில், அதே மாதிரி வந்து காய்ந்த பேரீச்சை, இது எல்லாமே வந்து நமக்கு நரம்புகளுக்கு தேவையான அந்த சத்துக்களை வந்து கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. கூடவே இந்த நிலப்பனை கிழங்கு அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தில் நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ இது நரம்புகளுக்கு தேவையான அந்த சத்து பொருட்களை வந்து கொடுக்கும். ஸோ அதன் மூலமாக நரம்புகளை வந்து பலப்படுத்த முடியும். கூடவே வால்நட், இந்த வால்நட்டில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து நரம்புகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இந்த வால்நட் அப்படிங்கிறது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த நரம்புகளோடைய செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய பிரிக்ஜி கஷாயம் எப்படி தயாரிக்கணுங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். சர்க்கரை நோயினால் நரம்புகளில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, இதை சரி செய்யக்கூடிய பிரிக்ஜி கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்த்துடலாம். கருப்பு திராட்சை விதைகளோடு இருந்தால் ரொம்பவே நல்லது. கூடவே வந்து வால்நட், நெருஞ்சில், ட்ரை கிரேப்ஸ், அதாவது வந்து இந்த கிரேப்ஸ் வந்து நல்லா ட்ரையாக இருக்கும், இனிப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்கும். கூடவே வந்து நிலப்பனை கிழங்கு, இந்த நிலப்பனை கிழங்கோட பவுடர் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ஆக்கி சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வச்சு நம்ம வந்து கஷாயம் எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். ஒரு 150 ml தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி லைட்டாக வந்து சூடான பிறகு நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு கஷாய சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ கஷாயம் நல்லா வந்து கொதிச்சு ஸோ 4ல் 1 பாகமாக நல்லா வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி சூர்ணம் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம கருப்பு திராட்சை, அதே மாதிரி வந்து இந்த காய்ந்த பேரிச்சை, இது எல்லாத்தையுமே வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் அது கூட நெருஞ்சில் ப்ளஸ் வந்து நம்ம நிலப்பனை கிழங்கு இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு அதே மாதிரி வால்நட்டும் சேர்த்துட்டு நம்ம வந்து கஷாயம் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அந்த கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிடலாம். ஸோ இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது சர்க்கரை நோயினால் கை காலில் உண்டாகக்கூடிய எரிச்சல், கூடவே வந்து செரிமான கோளாறுகள், இந்த மாதிரி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். கூடவே சர்க்கரை நோயும் கட்டுப்படுறதை பார்க்கலாம். ஸோ கருப்பு திராட்சை இனிப்பு, அதே மாதிரி பேரீச்சை இனிப்பு, இதெல்லாம் வந்து சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரை டேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்புத்தன்மை வந்து கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த திராட்சை விதைகளில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்குது. முக்கியமாக நரம்புகளை புதுப்பிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கூடவே வால்நட்டும் சேரும்போது அதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நரம்பு செல்களை வந்து பாதுகாக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நரம்புகளில் உண்டாகக்கூடிய அழுத்தம், இதனால் கை காலில் உண்டாகக்கூடிய எரிச்சல், இதை சரி செய்யறதுக்கான ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கஷாயம் வந்து நீங்கள் ரெகுலராகவே உணவுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து பலப்படும். ஸோ உங்களால் இந்த கஷாயம் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா நம்மளுடைய மருத்துவமனையில் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய பிரிக்ஜி கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ இந்த கேப்சூல்ஸ் வந்து உணவுக்கு அப்புறமா ஒரு ஒரு கேப்சூல்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து பலப்படும். அதே சமயத்தில் சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சர்க்கரை நோயினால் உண்டாகக்கூடிய கை கால் எரிச்சல், இதற்கான காரணங்கள் என்ன, என்ன வகையான அறிகுறிகள்லாம் இருக்கும், இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, இதான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.